இவன் ஹெங்க தோண்டெல்லாம் நோடி அங்கே நமஸ்கார்கா நமஸ்காரி கேசக்கி கல்சேனா கசர கச உங்க மென்சானும் கச உட்கட்டி அட்டி கசது உடுக்கா மத்தி சரி சரி உண்ட் குண்ட

ಯಾರ ಕೊಡಿದ್ರಿ ನೀವು ಚೆನ್ನಾಗಿ ಏನು ವ್ಯಾಪಾರ ಹಾಕೈತ್ರಿ ನಮ್ಗೆ ಅರ್ಧ ನಿಮ್ಗೆ ಅರ್ಧ ಹಾ ಇಷ್ಟ ಇಷ್ಟ ಸಿಕ್ತಿಲ್ರಿ ಹ್ಮ್ ಗಿರೇಜಿ ಬಡ್ಡಿ ಚಿನ್ ಬರ್ರಿ ನಾ ಆಯ್ಕೊಡ್ಬೇಕ್ರೆ ಏನು ಬರೀ ಸಪ್ಲೈ ಯಾರ ನೀವು ಸಪ್ಲೈ ಅಟ ಇಲ್ಲಿ மதீய கிரேக گول நரக பீடக்கத்தவர் துமரி

ಐತಿ ಬರ್ರಿ ಏ ಕರೆಕ್ಟ್ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ರೀ ಆ ರೂಪಾ ಮಳೆ ರೂಪಾಯಿ ಬರಬರಿ ಮಾಲಕ್ ಮಾಡು ಇವ್ನ ಸರ್ಚನ್ ನಾನು ಮಾಲಕ್ಕ ಗಪ್ಪ ಇದೆ ಮಾಡ್ತಾನೆ ಯಾನ ಮಾಲಕ್ ಮಾಡಬೋದ್ ಮಾಡ್ಬೋದು நான் வந்து யார் அரத பார்ட்னர் சேர்ப்பா பார்ட்னராக ஜூஸ் ஹேட்டாக்கிட்டு கொடுசனாச்சு மத்தொந்து ஐடா இவங்க தோண்ட நன்கூடாவேட்ல <laughs> <laughs> <fundamentals dragging> <sympathis>

அக்கடி நூற சங்கே தான் இக்கடிக்கணும் அது அட்வான்ஸ் ஐவான் இந்த உதவி பத்து ஐத்தி சவித்தா நீ மயினி கொ ஊன மணிசா இல்லைமாரி தென்சோன மாய் நடை அந்த கூட்டி நீ ಗೊತ್ತितेलो சரி பரம தர அப்ப என்னது என்ன பாக்க வந்தா ஆ ಮತ್ತೆ ஏ சடாகி வாடா பர வர ஓடா கள்ளியட்ட கை லகா மாட லகா மாறிச்சு બંધ லகா மாட்டுது நாங்க ಅರ್த링 கர்தா என்ன கேள்வி இ கட்ட மாட்டே girdle போய் போடுவ இதுல வந்து நாங்க கர்தா हां தடவ போய் போடு அதுக்குள்ள लागले கடை லட்ச கோட சலு சலு கூட நடந்து போறானே அल्ले அल्ले ஓடு பா हां இபுருக்கு ஒட்ட அल्ले ஓடு பர பரம இது ஆயிதுல ஆயிது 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 हां எல்ல எல்ல ஓடு ப ஹோகி போடு மட்ட ஹோகி போடு நீ பர ஜோரி